லைவ் காட்டுதா மக்களே? லைவ் வந்துச்சா? லைவ் வந்துச்சுன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் ஒண்ணு போட்டு விடுங்க பாப்போம். லைவ் காட்டுதா மக்களே? ஓ, மானிட்டைசேஷன் ஆன் பண்ண மாட்டோம். வாயே பரவாயில்ல. வாங்க வாங்க உள்ள வாங்க. வரவங்க எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ப்ரோமோ த்ரீ ப்ரோமோ த்ரீல கானா வினோத்துக்கும் நம்ம Divya கணேஷ்க்கும் சரியான வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் பேச போறோம். லைவ் காமிக்குதா மக்களே? லைவ் காமிச்சுதான் லைவ் காமிக்குதுன்னு சொல்ற மெசேஜ் ஒன்று போடுங்க. வாங்க வாங்க பேசுவோம் வாங்க. லைவ் காட்டுதா மக்களே? லைவ் காட்டுச்சுன்னா ஆயிரம் ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. ப்ரோமோ த்ரீ எத்தனை பேர் பாத்தீங்க? ப்ரோமோ த்ரீல யார் மேல மக்களே தப்பு இருக்கு? Gana vinoth மேல தப்பு இருக்கா, இல்லைன்னா வந்து நம்ம இவங்க மேல தப்பு இருக்கா, Divya Ganesh மேல தப்பு இருக்கா? Dineshkumar hi bro, hi, welcome welcome. வாங்க உள்ள வாங்க பேசுவோம். தினேஷ்குமார், நீங்க தானே நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போட்டிருக்கீங்களா என்ன? இல்ல யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காங்க நம்ம சாதா வீடியோக்கு, அது யாருன்னு தெரியல. நான் இன்னும் உள்ள போய் பார்க்கல, நோட்டிபிகேஷன் மட்டும் வந்தது. சரி வாங்க வாங்க பேசுவோம் வாங்க. உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு. Gana vinoth மேல தப்பு இல்ல. ஆமா, Gana vinoth மேல தப்பு இல்லதான் மக்களே. Gana vinoth என்ன பண்ணாப்ல? Gana vinoth எதனா ஒரு வார்த்தை சொல்லிட்டா அப்படின்னா உடனே Divya Ganesh. நேத்து நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நேத்து வந்து நம்ம Divya Ganesh முன்னாடியே தான் வந்து பிரஜன் அவர்கள் வந்து கானா வினோத்தோட தரவரத்தை பத்தி பேசினாப்ல. சோ அந்த டைம்ல நம்ம Divya Ganesh எதுவுமே சொல்ல, தலையை மட்டும் தான் ஆட்டினாங்க ஆமா அப்படின்ட்டு, மத்தபடி அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த தகுதி தராதரத்துக்கே அப்படின்னா இப்ப அந்த அளவுக்கு எல்லாம் வந்து வார்த்தை விட்டுருக்க மாட்டாரு Gana vinoth. But ஆனா இவங்க அதை அப்படியே ப்ரொஜெக்ட் பண்றாங்க, மரியாதையா கத்துக்கோங்க முதல்ல எல்லாருமே அப்படின்ட்டு. மரியாதை கத்துக் கொடுக்க வந்தவங்க தான் வந்து இந்த மாதிரி கேவலமா வந்து தகுதி தராதரத்தை பத்தி பேசும்போது கம்னு இருப்பாங்க. உள்ள எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மக்களே. ஆயிடுச்சா? கானாவை சுத்தமா பிடிக்கல Divya. Wait wait, live reconnect ஆயிடுச்சா மக்களே? லைவ் ரீகனெக்ட் ஆயிடுச்சா? ஒரு போன் வந்துச்சு, அதான் லைவ் கட் ஆயிடுச்சு. சரி ஓகே ஓகே, வாங்க வாங்க பேசுவோம் வாங்க. லைவ் காட்டுதா மக்களே? சத்யநாராயணன் இந்த வாரம் யார் எலிமினேட்டர்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் சுபிக்ஷா வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. கூடவே எஃப்ஜேவும் வந்து சேர்த்து அமுச்சு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். எஃப்ஜே கூட ஓவரா பண்றாப்ல வர வர வர. தினேஷ் கானாவை சுத்தமா பிடிக்கல Divya. ஆமா ஆமா, Gana vinoth Divyaவுக்கு பிடிக்க மாட்டேங்குது போல. Gana வினோத்தோட கைத்தட்டல் எல்லாம் பார்த்து வயிறு எறிகிறாங்க போல. சும்மா கானா வினோத்தையும் நோண்டிட்டு இருக்குது. இந்த தகுதி தராதாரத்தை பத்தி பேசும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாதுல. நேற்று தகுதி தராதாரத்தை பத்தி பேசினாரு, அவ்வளவு பேசினாரு பிரஜனு. அப்ப வந்து ஆமா ஆமா அவர்கிட்ட பேச முடியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனீங்க. அங்க அவருக்கு கத்து தர வேண்டியதுதான், பிரஜனுக்கு கத்து தர வேண்டியதான். அந்த மரியாதை பிரஜனுக்கு கத்து தந்துருக்கணும். ப்ரோ ப்ரோமோ த்ரீ சொல்லுங்க ப்ரோ. கானா வினோத்துக்கும் Divya கணேஷ்க்கும் சண்டை ப்ரோ. அஸ்வத் ப்ரோ, இப்ப வினோத் மேல தப்புன்னு எல்லா யூடியூபர்ஸும் சொல்றாங்க, எல்லா யூடியூபர்ஸும் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. வர வர அப்படிதான் மக்களே போகுது. Divya கணேஷ்க்கு அவ்வளவு பிஆர் டீம் இருக்கா? நான் எனக்கு புரியலையே. எல்லாம் காசு கொடுத்துட்டு உள்ள வந்து உட்காந்து பேசுறது. ஏன் நான் கேட்கிற ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க எல்லாருமே. நேத்து பிரஜன் அவர்கள் வந்து Divya கணேஷ் முன்னாடி தானே சொன்னாரு, இந்த மாதிரி அவரோட தராதாரத்துல இறங்கி போய் என்னால பேச முடியாதுன்னு சொல்லிட்டு நேத்து அவர் தானே சொன்னாரு. என்ன அப்ப வந்து Divya கணேஷ் ஆமா ஆமான்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எங்க போச்சு? இப்ப மட்டும் என்ன மரியாதை கொடுத்து பேசணும், இப்ப மட்டும் என்ன டிசிப்ளின் கத்து தரணும்? அதை விட கேவலமா பேசிட்டாரு. நீங்க கூட தான் சீ கருமம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதை விட கேவலம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம Gana vinoth உங்க மூஞ்சி நேரம் தானே பேசுறாரு, அதை வந்து ஆர்கியூ பண்ணுங்க. அவர் எதுக்கு நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்றீங்க? அப்ப பிரஜன் அவர்கள் பிரஜன் அவர்கள் பேசுறதுலாம் கரெக்டா? தர்பூசணி பேசுறது தான் விஜய் அப்படி போட்டு அடி அடி நச்சாரு, ஓகேவா? தகுதி தராதாரத்தை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாருங்க முதல்ல அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது அந்த தகுதி தராதாரத்தை பத்தி ஒருத்தர் பேசிருக்காரு பிரஜனு, கூட நின்று ஜால்ரா அடிச்சுட்டு இங்க வந்து மரியாதை வந்து கத்து தராங்களாம், டிசிப்ளின் கத்து தராங்க, டெக்கோரம் கத்து தராங்களாம். கேர்ள்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆமா, அதனாலதான் சுபிக்ஷா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற. சுபிக்ஷா இல்ல கனி, கனி கூட ரெண்டு வாரமா தப்பிச்சாங்க, சோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்றீங்க, ஒரு லைக் தான் பண்ணிருக்கீங்க எல்லாருமே சேர்த்து. சோ லைக்கை போட்டு விட்டீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். உள்ள வர எல்லாருமே லைக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஸ்வத் ப்ரோ ஓகே, வினோத் அண்ணாவை டார்கெட் பண்றாங்க ப்ரோ. ப்ரோமோ ப்ரோ எல்லா ப்ரோமோ ப்ரோ எல்லாருக்கும் வினோத்னா மேல. கரெக்ட் தான், கரெக்ட் தான் அஸ்வத் ப்ரோ. வினோத்தை சும்மா வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. வினோத் என்ன பொறுத்த வரைக்கும் வினோத் என்னதான் வந்து வார்த்தை விட்டாலும் அதுக்குன்னு ஒரு மீட்டர் வச்சிருப்பாப்ல. பட் ஆனா இவங்க விடுறதுக்குலாம் மீட்டரே இல்ல. அதாவது வினோத்தை வந்து ஆதிரி ஏன்னு சொன்னாங்க, ஓகேவா? அதுக்குதான் வந்து மறுபடியும் Gana vinoth யாரை ஏன்னு சொல்றேன்ட்டு எதிர்னாப்ல. வினோத்தை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு இவங்க வந்து நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க, வினோத்தை வந்து கெட்டவன் ஆக்கிடுறாங்க இந்த இடத்துல. Divya கணேஷ் நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான். அதுக்கு வந்து அந்த பிஆர் டீம் வந்து பேசிட்டு இருக்காங்களே Gana vinoth மேல தப்புன்னு சொல்லிட்டு, அவங்களாம் வந்து அந்த பிஆர் டீம்ல இங்க வந்து பேச சொல்லுங்க, நான் பேசிக்கலாம், நம்ம பேசுவோம், நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பேசுவோம். அது என்னது தகுதி தராதாரத்தை பத்தி நேற்று அவ்வளவு தூரம் வந்து பிரஜன் பேசும்போது வாயை மூடிட்டு இருந்துட்டு இன்னைக்கு வந்து அப்படியே நல்லவங்க மாதிரி மரியாதை கத்து தரது என்ன, டெக்கோரம் கத்து தரது என்ன, டீசென்சி கத்து தரது என்ன, என்னடா இது ஆட்டிடியூடு? அதுக்கப்புறம் ஓரமா போய் உட்காந்து அப்படியே அழுகுற மாதிரி அப்படியே சிம்பத்தி கிரியேட்டர். அதை சிம்பத்தி இப்ப போட்டான்னு வச்சுக்கேன், வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதி சார் வந்து இவங்களுக்கு வந்து ஃபேவரா பேசுவாரு, கானா வினோத் தூக்கி போட்டு அடிப்பாரு ஒரு நினப்பு. ஆதிரை வந்த உடனே Divya ரொம்ப டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு வினோத்தை. சசிகுமார் ஆமா சும்மா வந்து டார்கெட் பண்றாங்க. அதாவது இன்னைக்கு காலையில ஒரு சம்பவம் நடந்தது பாத்தீங்களா, இன்னைக்கா நேத்தா அதாவது ஒரு சம்பவம் நடந்ததுல நம்ம ஆதிரை வந்து தர்பூசணி போனதுக்கு வெளியே காரணமே Gana vinoth தான் அப்படின்னு சொன்னதுல இருந்து நம்ம Divya கணேஷ் வந்து ஓ இவனுக்கு வெளியே கெட்ட பேர் இருக்கு போல, இவனை போட்டு அடிப்போம், இவனுக்கு இருக்கிற கெட்ட பேர் வந்து இன்னும் ஹைப் ஆக்கி விட்டு இவனை வெளியே அனுப்பிச்சிடும் அப்படின்னு Divya கணேஷ் ஏதோ பிளான் போடுறாங்க போல. அழுது சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. என்னடா அழுவது எனக்கு புரியலையே.
நீலி கண்ணீர் நீலி கண்ணீர்னு அந்த மாதிரி கண்ணீர் போல. ஓ, அந்த கேரக்டர்ல ரோல் பிளே பண்றாங்க போல மக்களே. இன்னைக்குதான் கேரக்டர் ரோல் கரெக்டா பிளே பண்ணிருக்காங்க போல. உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் கானா. ஆமா ஆமா, Gana vinoth தான் ஃபர்ஸ்ட் இருக்காப்புல. இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், உள்ள இருக்கவங்க பாதி பேர் வந்து அவ்வளவுதான், சோறே சாப்பிட மாட்டாங்க போல. இவங்களை மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு நேத்து கம்முருன்னு சொல்லிட்டு எப்படி எதிர்னு போனாங்க. நேத்து கம்முருன்னு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாருல்ல, அதாவது நேத்து ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாரு மக்களே, எனக்கு டக்கு ஞாபகம் வரல, அதை ஏதாவது கமெண்ட் பண்ணி விடுங்க. மஜா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, அசோக் ப்ரோ, பார்த்துப்போம். மென்டாலிட்டி இருக்கு திவ்யாவுக்கு, எலைட் மென்டாலிட்டி. ஆமா, அவங்கள வந்து சுத்தி இருக்கவங்க, அதாவது அவங்களுக்கு வந்து பிரஜனு, நம்ம சாண்ட்ரா, இவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மேல, கானா வினோத்லாம் கீழே. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? வரவன் போறவங்க வந்து Gana vinoth எப்ப பார்த்தாலும் அப்படியே சொல்றீங்க, எனக்கு புரிய மாட்டேது. அவர் வந்த இடத்த பத்தி பேசுறானுங்க, அவர் ரவுடின்னு ஃப்ரேம் பண்றானுங்க, அவர் என்னென்னவோ ஃப்ரேம். இவ்வளவு கூட இருக்க கம்பெனிலே வந்து அவர் ரவுடின்னு ஃப்ரேம் பண்ணா ஒரு வாட்டி விஜய் பார்வதி அந்த கண்ணில் அடிபட்டுல அந்த டைம்ல. சோ இந்த மாதிரி அவரு அவரை பார்த்தா என்ன எதனா வந்து தொக்கு மாதிரி தெரியுது, ஆனா அவன் வந்து வந்து தொட்டுக்கிறீங்க, எனக்கு புரிய மாட்டேது. கிங் மேக்கப் ப்ரோ கானா வினோத்தனா? ஆமா, வடசென்னை பக்கம் போய் அவரை பத்தி கேட்க சொல்லுங்க, தெரியும் உங்களுக்கு. கானா வினோத்துக்கு பிஆர் இல்லையா? பாரு வினோத் எல்லாம் ஒரு ஆளு, Divya ஒரு ஆளு, எல்லாரையும் அடிங்கடா, ஒருத்தனும் ஒழுங்குலடா. கானா வினோத்துக்கு பிஆர் இல்லையா? கானா வினோத்துக்கு பிஆர் இல்ல, உண்மைதான். கானா வினோத்துக்கு பிஆர் யாரு நான் சொல்லிட்டா, கானா வினோத்துக்கு பிஆர் வந்து அவங்க கானா டீம், கானா டீம் அவங்களுக்கு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க, உண்மைதான். நான் உண்மை இல்லைன்னு சொல்லவே இல்லையே. பிஆர்னா என்ன தெரியுமா? பெய்ட் ப்ரொமோஷன். காசு கொடுத்து வேலை பார்க்கறதுக்கும் விசுவாசத்துக்கு வேலை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதை தான் நான் சொல்றேன். ஆறு வினோத் எல்லாம் ஒரு ஆளு, Divya ஒரு ஆளு, எல்லாரையும் அடிங்க, ஒருத்தனையும். நான் எல்லாரையுமே தாங்க கேள்வி கேட்கிறேன், நான் எல்லாரையுமே தான் கேள்வி கேட்கிறேன், புரியுதா? அதாவது ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணாதீங்கன்றேன். இவங்க வேணும்ட்டு நேத்து அந்த தராதரத்தை பத்தி பேசக்கூடாதுன்றாங்க. அப்ப அவரோட தராதரம் என்ன எனக்கு புரியலையே. அவரோட தராதரத்தை பத்தி கேள்வி கேட்கும்போது நம்ம பேசிதான் மக்களே ஆகணும். அவரோட தராதரத்தை கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல Divya கணேஷ் வந்து சைலண்டா வாயை மூடிட்டு ஆமானா அவர்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி வந்து நீங்க என்ன சொல்லிருக்கணும்னா, அதாவது இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல நீங்க பிரச்சனை வந்து தட்டி கேட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க கேட்கிற கேள்வி சரி நான் ஒத்துக்கிறேன். அந்த இடத்துல நீங்க கேள்வியே கேட்காம இந்த இடத்துல வந்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அப்புறம் நீங்க பயஸ்டா இருக்கீங்க தானே. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியே பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரியே இருக்கீங்க. உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, மறக்காம அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வினோத் பேலன்ஸ் ஃபுல் நாமினேஷன் வந்து வின் பண்ண மோர் சான்ஸ் இருக்கு. கரெக்ட் தான் மக்களே, சூர்யா மாஸ் கரெக்ட் தான். திவ்யாக்கு எப்படி சப்போர்ட் பண்றாங்க கமெண்ட்ல? இல்ல இல்ல, அவர் எல்லாருமே வந்து சொல்றாரு, கொக்கி தானே, கொக்கி வந்து எல்லாருமே சொல்றாப்ல, எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, எல்லாரையும் அடிங்கன்றாப்ல. சோ ஓகே, அவரோட ஒப்பீனியன் சொல்லலாம், நம்ம கமெண்ட்ல எல்லாரும் ஒப்பீனியன் சொல்லலாம், அது தப்பு இல்ல. அவங்க ஒப்பீனியன் நம்ம ரிப்ளை பண்ண போறோம். அதாவது நம்ம வந்து இவங்க தப்பு அவங்க தப்பு நம்ம வந்து சொல்லவே இல்லை. அதாவது இவங்க பண் இவங்க பண்ற தப்பு மறைக்கப்படுதுன்ற, இவங்க Divya கணேஷ் பண்ற தப்பெல்லாம் மறைச்சிட்டு Gana vinoth பண்ற தப்பெல்லாம் எதுக்கு ஹைலைட் பண்றீங்க? நீங்க கூட தான் சீ கருமன்னு சொல்லிருக்கீங்க, அதை விட கேவலமான வார்த்தையில நம்ம Gana vinoth ஒரு விஷயம் சொல்றாப்ல. சோ உங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல, அதையும் ஒத்துக்கோங்க. நீங்களாம் டிசிப்ளின் டெக்கோரம் எல்லாம் கத்து தர வந்தாங்கன்னா இந்த வீட்டுல கணையில போட்டு வாஷ் பண்ணுவீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க.
Vinoth common common member and Gana voting more வருது. அதுதான் நானும் சொல்றேன், கானா வினோத்துக்கு கானா ஓட்டிங் தான் அதிகமா வருது. திவ்யாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்றாங்க கமன்? அது நான் என்ன சொல்றது, அவரு அவரே பதில் சொல்லுவாப்ல. அவர் ஆனா திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி எனக்கு தெரியல. யாராவது திவ்யாவுக்கு கமெண்ட் பண்ணி பேசுனாங்களா? புரியலையே. சரி, உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க மக்களே. மூணே பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க, யாருமே லைக் பண்ணலையே. இருபது பேர் கிட்ட இருக்கீங்க. விஜய் பார்வதி பாத்தீங்களா, நடுவுல விஜய் பார்வதி சரியான தக்லைஃப் பண்ணி குத்து விட்டாங்க வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி. வினோத் இன்னும் மோர் ஓட்டு வந்தா மோர் லீடிங்ல இருப்பாப்ல. ஆல்ரெடி ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு வரப்போகுது மக்களே. So Gana Vinoth already most leading தான். போன வாட்டி முத்துக்குமார் எவ்வளவு வாங்கியிருப்பாரு? அதிகபட்சம் மூணு லட்சம் வாங்கியிருப்பாரா? அந்த மாதிரி வாங்கிடுவாப்ல. உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. அஞ்சு பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க, பாத்துக்கோங்க. உள்ள இருபது பேர் இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறந்துடாதீர்கள். நீங்க சொல்லுங்க மக்களே, யார் மேல தப்பு யார் மேல ரைட்டு? நேத்து Divya கணேஷ் வந்து பிரஜன் அவர்களை கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க கேள்வி கேட்கறது கரெக்ட், ஓகேவா? நேத்து நீங்க அங்க கேள்வி கேட்காம இங்க வந்து கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? Very worst Divya, comedy பேச்சு கரெக்ட் தான். பாத்தீங்களா லாஸ்டா வந்து சிம்பத்தி ஆக்டிங் பாத்தீங்களா இல்லையா, வேற மாதிரி. பிக் பாஸ் வினோத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க, கரெக்ட் தான், கரெக்ட் தான். பின்ன ஒரு மனுஷனை போட்டு அடி அடி நடிச்சா அந்த மனுஷன் என்ன பண்ணுவாப்ல? Divya வேஸ்ட். எல்லாருமே எல்லாரோட கமெண்டே அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை வந்து கரெக்டா வந்து நோட்டீஸ் பண்ணணும். நேத்து பிரஜன் பேசும்போது நீ பேசாதவங்க, தராதரத்தை பத்தி பேசும்போது பேசாதவங்க, அதை விடவா கேவலமா நம்ம கானாவில பேசிட்டாப்புல மரியாதையா பேச கத்துக்கோங்கன்றீங்க. அப்படி என்ன மரியாதையா பேசணும்? நீங்க பேசுறதை விட அவங்க மரியாதை கம்மியா பேசிட்டாங்க. என்னோட கேள்வியே அதுதான். சும்மா ஆனவனா மரியாதை மரியாதைன்ட்டு இந்த வீட்டுல எவனும் எவனுக்கும் மரியாதை, பிக் பாஸுக்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. பிக் பாஸ் மரியாதை கொடுத்து பாத்திருக்கீங்களா? பிக் பாஸ் ஒரு வாட்டி கூப்பிட்டு வந்து உட்காந்து பாத்திருக்கீங்களா? எவனாவது எவனும் வந்து உட்கார கூட மாட்டேங்கிறானுங்க. சோ அம்மா மரியாதை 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 பத்தி பேசுறாங்க. Divya vinoth மேல வன்மம் ரொம்ப இருக்கு. கரெக்ட் தான், ரொம்ப வன்மம் வன்மம் பிடிச்சி திரியிறாங்க. எப்பா கானா வினோத்துக்கு அந்த வீக்கெண்ட்ல வர கிளாப்ஸை பார்த்து இவங்களால தாங்க முடியல போல. தாங்க முடியல வெளியே போயிடுங்கன்ற நானு. எதுக்கு? Divya vinoth மேல வன்மம் ரொம்ப இருக்கு bro. Correct correct Surya mass correct தான். எனக்கு ஒரு விஷயம் என்ன புரியலன்னா, நம்ம விக்கல் சுகன் கூட வந்து அங்க சப்போர்ட் தான் பண்ணாப்ல. ஒருத்தர் நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்றீங்க, நெகட்டிவ் கேரக்டர் இருந்தா நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு விக்கல் சுகரமா கேட்டிருந்தாப்ல. விஜய் பார்வதி வந்து அங்க கானா வினோத் சப்போர்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஏமா அவர் சொன்ன வார்த்தை என்னமா தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோடனே, நான் உங்ககிட்ட பேசலையா, நான் உங்ககிட்ட பேசுறது உங்ககிட்ட பேசுறதே எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு நம்ம விஜய் பார்வதி அவங்க சைடு ஒரு தக்கலை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரே நிமிஷம். அதாவது விஜய் பார்வதி என்ன சொன்னாங்கன்னா, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைன்னா இப்ப பேசாத கிளம்பு அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி ஒரு போட போட்டு விட்டாங்க. இந்த டைம் வினோத் மோர் கிளாப்ஸ் வரும், வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஆனா லைட்டா ரோஸ்டும் இருக்கும்.
ஏன்னா அந்த அமித் பார்கவ் கிட்ட அந்த பால் மேட்ரு ஒன்று வந்ததுல, அந்த இடத்துல போயிட்டு அவர் சண்டை போட்டது என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த அமித் பார்கவ் மேட்டர்ல அவர் பாலுக்கு சண்டை போட்டிருக்கவே மாட்டாரு. ஏன் சண்டை போட்டாருன்னா நம்ம கமருதீனோட பிரச்சனையை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி இவர் பக்கம் திருப்பிக்கினாப்ல. எனக்கு அப்படிதான் தோணுது, அவர் ஃப்ரெண்டுக்காக நிறைய ஹெல்ப் பண்றாப்ல. சோ அந்த ஒரு மேட்டர் தான், அது எப்படி போய் வரப்போகுதுன்னு தெரியல. சரி, உள்ள எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போறோம், இன்னும் நூறு பேர் தான் தேவை. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து வீக்கெண்ட்ல யார் எலிமினேட் ஆக போறாங்கன்றதெல்லாம் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்றோம். அது மட்டும் இல்லாம ஓட்டிங் அனாலிசிஸ் பத்தி சொல்றோம். அது இல்லாம என்னென்னலாம் லைவ் அப்டேட் கிடைக்குதோ அது எல்லாமே வந்து லைவ்ல வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ எல்லாரும் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வினோத் பத்தி யாரும் தெரியல, வினோத் கேம் பிளே பண்றாரு, யாரும் பிளே பண்ண பிளே பண்ணல. கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான் சூர்யா மாஸ். வினோத் நாம தான் கேம் ஆடுறாப்ல. Your opinion யார் எலிமினேட் சொல்லுங்க. சுபிக்ஷா சுபிக்ஷா எலிமினேட் ஆவான்னு எனக்கு தோணுது. இல்ல எஃப்ஜே தூக்கத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். விஜேஎஸ் நியாயம் கேட்கணும் ப்ரோ, வினோத் மேல தப்பே இல்லை. கரெக்ட் தான், வினோத் சும்மா எது பண்ணாலும் தப்பு, அவர் இப்படிதான் அவர் அப்படிதான் சொல்லிட்டு ஒரு மாதிரி ப்ரொஜெக்ஷன் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, அது தப்பு தான். Divya வினோத்தை வாண்டடா பண்ணாம பண்ண பாக்குறான் வாஸ் புரியல. சுபி ஃபேமிலி ரவுண்ட் வர சான்ஸ் இருக்கு, அப்போ எஃப்ஜேக்கும் சான்ஸ் இருக்கு. அப்ப யாரை தூக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? கனியை தான் தூக்கணும், இல்ல அமித் பார்கவ தூக்கணும். சுபி ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க, ஆனா எஃப்ஜே ஃபேமிலி ரவுண்ட் வரைக்கும் வச்சிருக்கணும். ஏன்னா எஃப்ஜே வந்து இந்த வியன்னா மேட்டர்ல மாட்டிருக்காப்ல. சோ வியன்னா அவங்க அம்மா வந்து பொழைக்கிறத பாக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க, டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும். சரி ஓகே, உள்ள வந்த எல்லாருமே சேனலை லைக் பண்ணிக்கோங்க. கனி ஆர் அமித் மோர் சான்ஸ். ஆமா, அதுதான் நானும் யோசிக்கிறேன். ஏன்னா கனி ரெண்டு வாட்டி சேவ் பண்ணிட்டாங்க. தர்பூசணி போன வாரமே கனி போக வேண்டியது டபுள் எவிக்ஷன், பட் போல. பட் ஆனா மேபி வாய்ப்பு இருக்கு. வினோத் அண்ட் பார்வை விட டிசிப்ளின் Divyaக்கு இருக்கு இருக்கு ப்ரோ. வினோத் அரோரா ஏன் ப்ரோ ஏன் அது வந்து அவங்க ஃப்ரெண்டா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து Divyaக்கு இருக்குன்றீங்க பாத்தீங்களா? Divyaக்கு என்ன இருக்கு சொல்லுங்க, நான் கேட்கிற கேள்வி. D team pass oh more chance இருக்கு, ஆஹ் வாய்ப்பு இருக்கு, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சபரி ஏதோ கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், மேல போறது சபரி ஏதோ கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் ஆனால் அது உண்மையா பொய்யான்னு ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எதுவுமே பண்ண மாட்டீங்களா? ஓகே, நான் கேட்கிறேன். D team pass okay. V J S வினோத்த திட்னா வினோத்துக்கு ஓட் குறையும். அப்படியா குறையுங்க? மேபி வினோத்துக்கு ஓட்டு குறையலாம்.
Vinod ஜாலியா தான் அப்படி பண்ணா ஏன் ஆல் மெம்பர்ஸ் வினோத்தை பிராண்ட் பண்றான்னு தெரியல. அதுதாங்க நானும் சொல்றேன். அதுதான் கொக்கி சொன்னா புரிய மாட்டேங்குது, அவர் என்ன பண்றாருன்னு தெரியல. அதாவது அவங்க மீம்ஸ் பாக்குறாங்களா, அந்த மீம்ஸ்ல வர விஷயங்கள் வந்து ரொம்ப தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிருப்பாங்க. சோ அதை வச்சு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் லைவ்ல பார்த்து நம்மளுக்கு எதுவும் தப்பா தெரியல அந்த அளவுக்கு. ஆனா அந்த மாதிரி பண்ணாம இருக்கிறது அவருக்கும் நல்லதுதான், வினோத்துக்கும் நல்லது. ஏன்னா வினோத்துக்கு வந்து இந்த ஒரு மாதிரி தப்பான ப்ரொஜெக்ஷன் இல்ல, இந்த மாதிரி தப்பா வந்து வெளியே வந்து விதைப்பாங்க. நெகட்டிவ் பிஆர்ஸ் இருக்கு, ஆனா அவங்க விதைக்க தான் செய்வாங்க. சோ அதை Gana vinoth அதுல இருந்து அதை அந்த இதெல்லாம் மாத்தினா நல்லா இருக்கும். அதெல்லாம் மாத்திக்கிட்டாரு. பட் ஆனா எப்பயோ நடந்தது, இப்ப எத்தனை வந்து பேசுறாங்க. சோ ஓகே தான். Divya கணேஷ் பண்றதை விடவா பண்ணிருக்காங்க, எனக்கு புரியலையே. Divya கணேஷ் பிக் பாஸே மதிக்க மாட்டாங்க. பிக் பாஸ் சொன்னா நான் கேட்கணுமா, ஏன் விஜேஎஸ்க்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க கரெக்ட்ன்றீங்க பாத்தீங்களா கொக்கி. வீக்கெண்ட் ஆனா அவங்களுக்கு தலைவலி வந்துடும், மயக்க மாத்திரை ஒண்ணு போட்டுப்பாங்க. சோ எல்லா வேலையும் பார்ப்பாங்க. வாய்ப்பு இல்லை ப்ரோ. வினோத் நான் டாப் ஒன் ஓட்ல குறைய சான்ஸ் இல்லை ப்ரோ. நான் அதான் சொல்லிட்டேனே அஸ்வத், வினோத் இப்ப வரைக்கும் டாப்ல தான் இருக்காப்ல. அவர் எந்த ஒரு நாமினேஷன் வந்தாலும் வினோத் தான் டாப்ல இருக்காரு. சோ உள்ள ஒரு எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வினோத் வந்து விஜே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா கப்பை வின் பண்ண மோர் சான்ஸ் இருக்கு, மேபி வாய்ப்பு இருக்கு. நான் இப்போதைக்கு யாரையுமே வந்து கன்ஃபார்மா வந்து இவங்க வின்னர் அவங்க லூசர்னு சொல்ல விரும்பல. சோ நம்மளுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் இருக்கு. இந்த ஃபேமிலி ரவுண்ட் வருதுல, அப்ப நம்மளுக்கு கன்ஃபார்மா இவங்கள தான் தூக்கி உள்ள உட்கார போறான்னு தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம அந்த இது வரணும், அது பேர் என்னது, ஆஹ் அந்த டாஸ்க் ஒண்ணு வைப்பாங்களே ஃபைனல் ரவுண்டுக்கு போறதுக்கு, அந்த டாஸ்க் ஒண்ணு வரணும். ப்ரோ ஒருத்தரை பத்தி தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க, விடுங்க விடுங்க மக்களே, அவரை பிளாக் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அவரால் வர முடியாது. தேவையில்லாம வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தப்பாலாம் பேசினா பிளாக் தான். எப்படி பிளாக் பண்ணிட்டோமா தரமா? சும்மா வந்து வேணுமென்றே ஒருத்தரை பத்தி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுல்ல. இன்னும் சிக்ஸ் வீக்ஸ் இருக்கு ஃபைனல் வர. ஆமா ஆமா ப்ரோ, இன்னும் ரெண்டு வாரம் தான் டாஸ்க். அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்டு, அதுக்கப்புறமேட்டு அந்த டிக்கெட் டு ஃபைனல் ரவுண்டு, அதுக்கப்புறம் டேரக்டா ஃபைனல்ஸ் போயிடுவாங்க. Live continue Devendran, live continue தான் ப்ரோ ஆயிட்டு இருக்கு. ஸோ ஓகே ஓகே மக்களே, உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம லைவ்ல வந்து கரெக்டா இருக்கும். ஆறு பிஆர் டீம் போல ப்ரோ கதறாங்க ப்ரோ. அதான் அதான் வெளி அவர் பாரு பிஆர் டீம் கூட இல்ல, Divya பிஆர் டீம். அவரு Divya பிஆர் டீம் தான் வந்து கதறாப்புல. நம்ம சொன்னோம்ல, சொன்னதுனால வந்து காண்டாயிட்டாரு போல. அவர் Divya P R team, Surya mass bro, அவரு Divya பிஆர் டீம். அதனால அவர் வெளியே அமுச்சு விட்டேன். ஒருத்தர் தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணா கேள்வி கேட்டுதானே ஆகணும்.
சரி வாங்க வாங்க, உள்ள வர எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம அந்த ஒரு ஹெல்ப் பண்றீங்க. உள்ள வந்துட்டீங்களா? ஓகே மகே, லைவ் கரெக்டா இருக்கா? எதனா ப்ராப்ளம் இருக்கா? வாய்ஸ் கரெக்டா இருக்கா? சரி ஓகே மகளே, லைவ் எண்ட் பண்ணிடலாமா? வந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அந்த வீடியோ போய் பார்த்துட்டு அது அது கீழே வாங்க கமெண்ட் செக்ஷன், அது கீழே கமெண்ட் பண்ணுவோம். அந்த வீடியோக்கு யாரும் லைக் பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்றீங்க, ஓகேவா? ப்ரோமோ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போயிட்டு லைக் பண்ணி ஹைப் பண்ணி விட்டீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அசோக் ப்ரோ அதை பார்த்து பண்ணி விட்டுருங்க. சூர்யா மாஸ் ப்ரோ அதை பார்த்து பண்ணிடுங்க. Divya குட் பேச மோர் டைம் ஏன் வினோத்தை பத்தி டெய்லி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கரெக்ட் கரெக்ட். டாஸ்க் ஈவினிங் தான் ஸ்டார்ட். ஆமா ஆமா, டாஸ்க் ஈவினிங் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. நேத்து நடந்த ப்ரோமோ ஃபுல்லா வந்து, நேத்து போட்ட ப்ரோமோ ஃபுல்லா வந்து நைட்டு தான் நடந்தது. அதே மாதிரி தான் இன்னும் லைவ்ல எதுவுமே நடக்கல. அந்த டிஜே போறதுக்கு நம்ம எஃப்ஜே நடந்த சண்டை கூட வரவே இல்லை இன்னும். கண்டிப்பா bro. Okay okay Ashok bro, thank you thank you. Means எல்லாரும் எல்லாரும் ஹைப் பண்றீங்க மறக்காம நம்ம அந்த வீடியோவை. அப்பதான் நாலு பேருக்கு சஜஸ்ட் ஆகும், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் லைவ் எப்போ வரலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து ஜாயின் பண்றேன். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன். பாய். இந்த டாஸ்க் வேற டாஸ்க் இன்ட்ரெஸ்டா இருக்கும். இந்த டாஸ்க் வேற டாஸ்க் இன்ட்ரெஸ்டா இருக்கும். நெக்ஸ்ட் வீக் வர டாஸ்க் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி மக்களே, பை பை. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். Bye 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 bye, take care. Bye bro, bye bro, thank you thank you. Okay okay, bye Surya Masta, bye Ashwath bro, bye bye bye. எல்லாருக்கும் பைகள். எல்லாரும் சேஃபா இருங்க மறக்காம. மழை பெஞ்சிட்டு இருக்கு.